நான் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைந்திருக்கிறேன், எனக்கு மிகப்பெரிய பொருளாதார பலம் இருக்கிறது, எனக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது, இதை வைத்துக்கொண்டு நான் அரசியல் வந்து விடுவேன், அரசியலில் நான் வென்றுவிட்டு இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது செய்வேன். இது ஒரே டேக்லைன்ல வந்தது தான் இங்கு சிக்கல் பிரச்சனையே. இத்தனை ஆண்டுகள் இருந்த பாஜகவா இருக்கட்டும், இல்லை இங்கு ஆண்ட திராவிட கட்சிகளா இருக்கட்டும், இல்லை காங்கிரஸா இருக்கட்டும், இவர்களுக்கு இல்லை கம்யூனிசமா இருக்கட்டும், இவர் என்ன சொல்றாரு, நான் பெரியாரை ஏற்றுக்கொள்கிறேன், நான் கடவுள் மறுப்பு கொள்கையில எனக்கு உடன்பாடு இல்லைங்கிறார். இப்ப அங்கேயே பாதி அடி வாங்கிருச்சு. அப்போ ஒரு கொள்கை தெளிவில்லாமல், சித்தாந்தத்தின் மீது ஒரு புரிதல் இல்லாமல் இவர் இவர் இந்த இந்த பாதையை வகுத்து கொண்டு போகும்போது இதை கேட்கக்கூடிய இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்புகிற கேள்வி சரியாதான் இருக்கும். எந்த இடத்துலையும் போய் போய் இந்த கரண்ட் திருடுறது, அங்க இருக்கிற போக்குவரத்துக்கு இடையூறு பண்றது, இந்த எதுவுமே இல்லாமல் ஒரு கூட்டம் நடத்துறது இருந்தால் அது NaamTamilarKatchiயின் கூட்டம் தான். அப்ப இந்த தண்ணியை எந்த இடத்துல இருந்து வர்றாங்கன்னு நம்ம போய் உற்று பார்த்தா அது வந்து மிக மோசமான ஒரு நிலைமையில சாக்கடைகள் கலந்து கழிவுகள் கலந்து இந்த தண்ணியை தான் Chennai க்குள்ள கொண்டு போய் கொடுக்குறாங்க. எல்லா மால்கள்ல இருந்து எல்லா அப்பார்ட்மெண்ட் அடுக்குமாடி குடியிருப்புகள்ல இருந்து எல்லாருக்கும் இந்த மாதிரி தண்ணி தான் போயிட்டு இருக்கு. இதை நீ எல்லாம் தமிழர் என்ற மிகப்பெரிய ஒரு இனத்திலிருந்து வந்தவனான்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழர்களை ஒன்றிணைத்துக் கொண்டிருக்கிறார் அண்ணன் சீமான்.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் NaamTamilarKatchi மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு சசிகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சீமான் அவர்கள் தொடர்ந்து டிவிகே பத்தி விமர்சனம் செஞ்சுக்கிட்டே வராரு. கொள்கை எதிரி யாரு, அரசியல் எதிரி யாருன்னே டிவிகாக்கு ஒரு குழப்ப நிலையில இருக்கும் போது இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்ல, அண்ணன் அவர்கள் தொடர்ச்சியாக கட்சி தொடங்கிய நாள் முதல் த தமிழக வெற்றி கழகம் தொடங்கிய நாள் முதல் கட்சி அறிவிப்பு வந்த நாளிலிருந்து ஒவ்வொரு முறையும் ஊடகங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தான் அண்ணன் பதில் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர நேரடியாக பெரியதாக எந்த இடத்துலையும் அண்ணன் எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா இங்க சிக்கல் என்ன அப்படின்னா, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு கட்சி தொடங்கப்பட்டாச்சு, ஒரு கட்சி புதிதாக ஒரு ஆற்றல் உள்ள வந்திருக்கு, அதை ஏன் இப்படி விமர்சிக்கணும், அந்த கட்சியை ஏன் எந்த இடத்துலையும் அவர்கள் வந்து இன்று வரை அதிகாரத்துல இல்லை, அதிகாரத்துல எந்த தவறுகளையும் செய்யல, ஆனாலும் நீங்க ஏன் அந்த கட்சியை விமர்சிக்கிறீங்க, அவங்களுக்கு கொள்கை இல்லாட்டி என்ன, கோட்பாடு இல்லாட்டி என்ன, தத்துவம் இல்லாட்டி என்ன, அதை மக்கள் முடிவு செஞ்சிருவாங்கல்ல, மக்கள் தானே முடிவு சொல்லணும், நீங்க ஏன் கேட்குறீங்கிற மாதிரி ஒரு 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 புரிதலற்ற தன்மையில தான் எல்லாருமே இருக்காங்க. அப்படி அல்ல. ஏன்னா இந்த மண்ணில் நிகழக்கூடிய ஒரு மாற்று சித்தாந்தத்தை வைத்துக்கொண்டு இந்த இவர்களுக்கெல்லாம் நான் தான் மாற்று, இந்த இந்த கருத்தியல்கள் இங்கு வந்து செல்லா காசாயிருச்சு, இல்லை இந்த இந்த கருத்தியல்கள் தவறானது, இந்த மக்களை இவர்கள் சரியாக வழிநடத்தவில்லை, இந்த மக்கள் இன்னும் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லவில்லை அப்படின்ற இடத்துலதான் ஒரு மாற்று வரும். இல்லை இந்த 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 ஆண்ட கட்சிகள் எல்லாம் இங்கு மிகப்பெரிய ஊழல் செஞ்சிருக்கு, இதை நான் மாற்றி அமைக்கிறேன், ஊழல்வாதி, அப்ப இதுக்கு ஒரு மாற்று திட்டம் இருக்கு, மாற்று சித்தாந்தம் இருக்கு, கொள்கை இருக்கு அப்படின்னு ஒரு கோட்பாட்டோட எடுத்துட்டு வந்து அப்படின்னா அது ஒரு சரியான ஒரு அணுகுமுறையா இருக்கும், சரியான ஒரு கட்சியின் நிலைப்பாடா இருக்கும். ஆனா எந்த ஒரு நிகழ்வும் அந்த மாதிரி இல்லாம, எந்த ஒரு கொள்கை, கோட்பாடு, தத்துவம் இல்ல ஒரு மாற்று அரசியல் புரட்சிக்காக வந்திருக்கு அப்படி எதுவுமே இல்லாம வெறுமன நான் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைந்திருக்கிறேன், எனக்கு மிகப்பெரிய பொருளாதார பலம் இருக்கிறது, எனக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது, இதை வைத்துக்கொண்டு நான் அரசியல் வந்து விடுவேன், அரசியலில் நான் வென்றுவிட்டு இந்த மக்களுக்கெல்லாம் நல்லா செய்வேன், இது ஒரே டேக்லைன்ல வந்ததுதான் இங்க சிக்கல் பிரச்சனையே. சரிங்களா? அப்ப இந்த இடத்துல இத்தனை ஆண்டுகள் இருந்த பாஜகவா இருக்கட்டும், இல்லை இங்கு ஆண்ட திராவிட கட்சிகளா இருக்கட்டும், இல்லை காங்கிரஸா இருக்கட்டும், இவர்களுக்கு இல்லை கம்யூனிசமா இருக்கட்டும், இவர்களெல்லாம் ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் கொள்கையின் அடிப்படையில் வந்திருக்காங்க. அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்காங்க. இப்ப கம்யூனிஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நாங்கள் வந்து வர்க்க விடுதலைக்காக பாடுபடுவோம், ஏற்றத்தாழ்வு, பணத்தினால ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, ஏழை பணக்காரன் இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் சரிசமமாக வழங்கப்படும், இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியங்கள் சரியாக வரக்கூடும், அவர்கள் பார்க்கக்கூடிய வேலைக்கு சரியான சம்பளம் கொடுக்கப்படும், இந்த மாதிரி ஒரு கம்யூனிஸ்ட சித்தாந்தத்துல கொள்கை அடிப்படையில் எடுத்துட்டு வர்றாங்க அந்த கட்சியில். அதே நீங்க திராவிட கட்சியில் எடுத்தீங்கன்னா தொடங்கப்பட்டது என்ன அப்படின்னா, தமிழ் மொழி காக்கப்படணும், தமிழர்களுக்கான வாழ்வியல் சமத்துவம் இருக்கணும், இங்கு வந்து எல்லோருக்கும் சமமாக எல்லாம் கொடுக்கப்பட வேண்டும், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, சாதிய அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்ற ஒரு கொள்கை அடிப்படையில திராவிடம் என்ற கொள்கையை வகுத்து அவங்க வந்து ஒரு ஒரு ஆட்சி கட்டில வந்து அமைஞ்சு இருந்தாங்க. தொடர்ச்சியாக அந்த சித்தாந்தத்தை பேசி கொண்டு வர்றாங்க. இதுக்கு ஒரு மாற்றாக இன்னைக்கு வந்து சனாதானம் தான் எங்களோட கொள்கை, நாங்கள் வந்து பேசுவது எல்லாமே இந்துத்துவா, இந்துத்துவா தான் இங்கு வந்து இந்த மண்ணை ஆள வேண்டும், இங்கு வந்து ஒரே மொழி பேச வேண்டும், ஒரே மதத்தினர் தான் இருக்க வேண்டும், இல்லை ஒரே வாழ்வியல் தான், ஒரு வாழ் வாழ்வு முறை தான் இருக்க வேண்டும் என்று ஒன் இந்தியா ஒன் பாரத் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை வைத்துக்கொண்டு இங்கு ஹிந்துக்கள் தான் அதிக பெருமா பெரும்பான்மையா இருக்காங்க அப்படின்னு அவங்க வந்து ஒரு தத்துவத்தை எடுத்துக்கொண்டு ஒரு கொள்கையை வைத்துக்கொண்டு இத்தனை ஆண்டு காலமா பயணிக்கிறாங்க. அது வந்து பாஜகவோட ஆர் எஸ் எஸ் ஓட சித்தாந்தம். அப்ப இது எந்த இடத்துல நீங்கள் இவர்களுக்கு மாற்றா வர்றீங்க அப்படின்னு இருக்குல்ல, அதை நீங்க சொல்லணும்ல. இல்ல எனக்கு எந்த கொள்கை, இப்ப நீங்க இதை இதை ஒட்டி வந்த கட்சிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அதிமுக வந்து திமுகல இருந்து வந்தது. அவர் எந்த இடத்துலையும் நான் கொள்கை எதை பத்தியும் பேசல. எங்களுக்கு அண்ணா அவர்கள் தான் கொள்கை தலைவர், அவர்கள் ஏற்று வந்த தத்துவத்தை நாங்கள் பின்தொடர்றோம்னு சொல்லிட்டாங்க ரொம்ப தெளிவா. விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாலும் அவரும் அதே மாதிரி நான் வந்து திராவிட கொள்கையில் தான் இருக்கேன். ஆனா இவர் என்ன வர்றாரு, என்ன சொல்றாரு வந்துட்டு, தமிழ் தேசியமும் திராவிடமும் என் இரு கண்கள், எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிறாரு. அப்ப இந்த இடத்துல வந்து ஆஹ் திராவிடத்தை பத்தி பேசுறீங்க, பெரியார் அவர்கள் கொண்ட கொள்கை என்ன அப்படின்னா, மதத்தை வைத்துக்கொண்டு சாதிகளை வைத்துக்கொண்டு இங்கு வந்து ஒரு தீண்டாமை இருக்கு, இந்த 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 இடத்தில் வந்து கடவுள் என்ற பெயரால் இங்கு வந்து கற்பிக்கப்படுகிறது எல்லாமே முட்டாள்தனம், பகுத்தறிவோட பேசணும், இங்கே கடவுள் என்ற பெயரால் இங்க வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு சமூக அநீதி இழைக்கப்படுகிறது அப்படின்னு ஆரியர்களுக்கு எதிராக ஒரு கோட்பாடை வச்சு வச்சாரு. இவர் என்ன சொல்றாரு, நான் பெரியாரை ஏற்றுக்கொள்கிறேன், நான் கடவுள் மறுப்பு கொள்கையில எனக்கு உடன்பாடு இல்லைங்கிறார். இப்ப அங்கேயே பாதி அடி வாங்கிருச்சு. அப்போ ஒரு கொள்கை தெளிவு இல்லாமல், சித்தாந்தத்தின் மீது ஒரு புரிதல் இல்லாமல் இவர் இவர் இந்த இந்த பாதையை வகுத்து கொண்டு போகும்போது இதை கேட்கக்கூடிய இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்புகிற கேள்வி சரியாதான் இருக்கும். அப்ப அதைத்தான் அண்ணன் சொல்றாங்க, நீங்கள் எந்த இடத்துலயும் ஒரு தெளிவுபடுத்தாம நீங்க இங்க கொஞ்சம் வாங்கிக்கிறீங்க, அங்க கொஞ்சம் வாங்கிக்கிறீங்க, அண்ணாங்கிறீங்க, இந்த சைடு எம்ஜிஆருங்கிறீங்க, இப்ப கடைசியா விஜயகாந்தும் சேர்த்துக்கிறீங்க, இப்படி எல்லாரையும் இன்க்ளூசிவா கொண்டு வந்துகிட்டு இவங்கள்ட்ட உள்ள வாக்குகள் வாக்குகளுக்காக நீங்க இந்த அரசியலை பண்றீங்களே, அதைத்தான் இந்த இடத்துல கேள்வி கேட்கிறோம்.
ஆளும் கட்சியும் ஆண்ட கட்சியும் விமர்சனம் செய்யாம தாவேக்காவையே விமர்சனம் செஞ்சுட்டு வராரு சீமான் அவர்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்து?
இல்ல, இந்த கட்சி வேரிலே அழிக்கப்பட வேண்டிய இடத்துல தான் இருக்கு. இந்த கட்சியோட எந்த ஒரு நகர்வுமே பாத்தீங்கன்னா இது வந்து முற்றிலும் இந்த தமிழர்களுக்கு எதிராகவும் இந்த அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு எதிராகவும் இருக்கக்கூடிய இடத்துலதான் இன்னைக்கு வந்து விஜய் அவர்களின் பயணம் போயிட்டு இருக்கே தவிர இது எந்த இடத்துலையும் இந்த மக்களுக்கான அரசியலாவே இல்லை. இவர்கள் ஒரு வெற்று கூச்சலாக, வெற்று விளம்பரமாக இவர் தன்னை ஒரு ஆபத்தாண்டவன் போல காட்டிக்கொண்டு நான் தான் உங்களை மீட்க வந்த ரட்சர் போல ரட்சகர் போல இந்த எந்த புரிதலும் இல்லாமல் வெறும் சினிமா ஒரு பின்புலத்தை வைத்துக்கொண்டு, நீங்க யோசிச்சு பாருங்க, சினிமாவை தவிர்த்துருங்களேன், அரசியல் இதுல இந்த விஜய் கிட்ட இருந்து சினிமாவை மட்டும் எடுத்துட்டு நீங்க பாருங்களேன், விஜய் ஒண்ணுமே இல்லை, அப்படித்தானே? இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து மீடியா பேசுமா? சினிமா என்ற பின்புலம் விஜய்க்கு இல்லாம இருந்தா இன்னைக்கு மீடியா பேசுமா? மீடியா அவரை கண்டுக்க கூட கண்டுக்காது. அரசியல் தெளிவு இருக்கிறனால பேசுதா? இல்ல ஏதாவது இவர் வந்து மாற்று சித்தா மாற்று புரட்சி இந்த மண்ணில் விதைச்சிட்டாரு, இங்க உள்ள மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இவர் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு, இல்ல இவர் பேசுவது அந்த மாற்றத்தை நோக்கி இருக்கு. அரசியல் அந்த சினிமா விட்டுட்டு விஜய் அவர்களை மட்டும் பாருங்களேன், அரசியல்ல இவர் வந்த நாள் முதல் இன்று வரை இவர் செய்வதெல்லாம் சரி, இந்த அரசியல் மாற்றத்தை இந்த மண்ணில் உறுதியாக இவர் விதைத்து விடுவார், இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த மண்ணில் ஒரு பெரிய மாற்றத்தை நிகழ்த்தும், இந்த மண்ணில் வந்து மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தும், இவர்கள் இதுபோல் இதற்கு முன்னாடி இருந்தது போல் இனிமே வாழ முடியாது, இனி மேலும் நல்ல நிலைமைக்கு இவர் கொண்டு சென்று விடுவார், இவர் சொல்லக்கூடிய விஷயங்களோ இவர் சொல்லக்கூடிய தத்துவங்களோ இவர் எடுத்து வைக்கக்கூடிய கோட்பாடுகளோ அடுத்து இந்த மண்ணில் மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்தும் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருக்கான்னு சொல்லுங்க. ஒன்றுமே இல்லை. அதை பத்தியான எந்த விஷயம் இல்லை. அப்ப இவரை நீங்க திருப்பியும் வளர விட்டுட்டு, இந்த மாதிரி ஒரு சக்திகளை வளர விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் மக்களை முட்டாளாக்கி சினிமா என்ற மோகத்தில் வைத்து இவையெல்லாம் என்ன சொல்றாங்க, நான் விஜய்க்கு ஓட்டு போடுவேன், நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன். என் எதுக்குப்பா ஓட்டு போடுவேன்? இல்ல இல்ல எனக்கு அவர் படம் கில்லி படம் பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதுக்கப்புறம் துப்பாக்கி படம் பார்த்தேன், அருமையா நடிச்சிருந்தார், அதுக்காக வாக்கு போடுவேன். நீ உங்களுக்கே சிரிப்பு வருதா இல்லையா? அப்ப இப்படியாப்பட்ட இடத்துல நீங்கள் விமர்சிக்காம எப்படி போவீங்க? இப்ப நீங்க எங்களுக்கு வந்து ஆயிரம் குறைகள் இருக்கு திராவிட கட்சி, திமுக மேலேயோ அதிமுக மேலேயோ இல்ல இங்க ஆண்ட இதை இந்தியாவை ஆண்ட காங்கிரஸ் மேலேயோ ஆயிரம் குறைகள் இருக்கு. அவர்கள் எங்கள் விரோதிகள், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அவர்கள் பாதை தவறா இருந்தது, அவர்கள் சரியா நடந்திருந்தாலும் இந்த NaamTamilarKatchiன்னு ஒன்று தொடங்கியிருக்க வேணாம். இது இந்த இதை பத்தியான மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு கிளம்பியிருக்காரு. இவர்கள் செய்த தவறுகளை நாங்கள் சுட்டி காட்டுறோம், அதுல மாற்றுக்கிறது. ஆனால் அவங்களுக்கு ஒரு கொள்கை எடுத்துட்டு வந்தாங்கல்ல, தத்துவம் எடுத்துட்டு வந்தாங்கல்ல, அது சரியா இருந்தது. சரியான விஷயத்தை சொல்லி அவங்க உள்ள வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க பிறண்டுட்டாங்க, மாறிட்டாங்க, அதுல இருந்து மாற்று இடத்துக்கு போயிட்டாங்க. தவறுதலாக இன்றைக்கு வழி நடத்தி கொண்டு போயிருக்காங்க, அதனால எதிர்க்கிறோம். ஆனா இந்த கட்சி அப்படி இல்லையே, எதுவுமே இல்லாம தொடர்ச்சி. நீங்க கமலஹாசன் போலயோ சிரஞ்சீவி போலயோ இன்னைக்கு வந்து ஒரு கூட்டத்தை கொண்டு வந்து நீங்கள் இன்னொரு இடத்துல கொண்டு போய் அதை வந்து மடைமாற்றம் செய்ய அவர்களிடம் நீங்க கொண்டு போய் கையளிக்க போறீங்க. அந்த பயமும் பதற்றமும் தான் எல்லா மக்களையும் போல எங்களுக்கும் இருக்கு, NaamTamilarKatchiக்கு இருக்கு. அதனாலதான் எதிர்க்கிறோம்.
கிறிஸ்தவ மக்களின் கேள்வி பதில் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில சீமான் அவர்கள் கலந்துகிட்டாரு. இது போன்ற நிகழ்ச்சிகளால என்ன மாற்றம் ஏற்படும்?
இல்ல அப்படி இல்லை, எங்கள் எங்கள் மீது தொடர்ச்சியாக இந்த அவதூறுகள் பரப்பப்பட்டு கொண்டே இருக்குன்னு இதை வந்து திராவிட கட்சிகள், திராவிட இயக்கங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கு. ஏன் நான் அதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு கட்சி ஒரு கொள்கை சித்தாந்தத்தை வைத்து இந்த மண்ணில் மிகப்பெரிய புரட்சியை செய்திருக்கிறது என்றால் அது NaamTamilarKatchi தான், அண்ணன் சீமான் அவர்கள் தான். இதை நான் எந்த இடத்துல வேணாலும் பேச முடியும். ஏன் நான் சொல்றேன் இது அப்படின்னா, இன்னைக்கு ஒரு கட்சி கூட்டம் நடக்கிறதா இருக்கட்டும், ஒரு கட்சி நிகழ்வுகளா இருக்கட்டும், ஒரு கட்சியின் போஸ்டர் டிசைனா இருக்கட்டும், இல்ல அவர்கள் அவர்களின் அந்த தொண்டர்கள் பேசக்கூடிய கருத்துக்களா இருக்கட்டும், அவர்களின் பேச்சாளர்கள் பேசக்கூடிய கருத்துக்களா இருக்கட்டும், எல்லாமே இந்த மண்ணில் ஒரு மாற்றத்தை விதைச்சிருக்கு. அதுதான் இந்த மண்ணில் நடந்திருக்கு. அப்ப இதையெல்லாம் செய்து கொண்டு இந்த திராவிடம் என்பதே போலி, இந்த சனாதனம் பேசுகிற இந்துத்துவ சக்திகள் இது எல்லாமே இந்த மண்ணில் இருந்து அகற்றப்பட வேண்டியவை, இதெல்லாம் இந்த மண்ணுக்கு ஒவ்வாமை என்று சொல்லி தொடர்ச்சியாக இந்த மண்ணில் மாபெரும் புரட்சி செய்து கொண்டிருப்பார் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். இதற்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். நீங்கள் ஒரு கட்சியின் மாநாடை பாருங்க, ஒரு கட்சியின் பொதுக்கூட்டத்தை பாருங்க, ஒரு கட்சியின் இருக்கக்கூடிய நிகழ்வுல எப்படியாப்பட்ட ஒழுங்கு அங்கு கடைபிடிக்கப்படுதுன்னு பாருங்க. இந்த எந்த கட்சியிலும் இது நாள் வரை இது நாள் வரை இந்த மண்ணில் தொடர்ச்சியாக சுதந்திரத்துக்கு பிறகு நீங்கள் வந்த கட்சிகள் எல்லாத்தையும் நீங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஒழுக்கம், சரியான ஒரு ஒழுங்கமைப்பு, கட்டமைப்பு இல்லை இருக்கிற எந்த கூட்டத்தையும் நீங்க பார்த்துக்க முடியாது.
நீங்க விஜய் கட்சியில போய் இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் சேரை தூக்கிட்டு போறான், சேரை உடைக்கிறான்னா, நீங்க திமுக பாத்தீங்கன்னா சேரை தூக்கிட்டு வீட்டுக்கு போவான், அங்க இருக்கிற வாழத்தை மரத்தை தூக்கிட்டு வீட்டுக்கு போவான், அங்க சாராயத்தை குடிச்சிட்டு வந்து சீட்டு விளையாடுவான், அங்கு வர்ற பெண்களை இடுப்ப கிள்ளுவான், அங்கு வர்ற காவல்துறை பெண்களை வந்து பாலியல் வன்புறத்துக்கு ஈடு ஈடுபடுவான். அங்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் வருவான். போற இடத்துல அடிப்பான், அந்த இடத்துல இருக்கிற கடைகள்கிட்ட வசூல் பண்ணுவான். என்னோட கட்சி தலைவர் வர்றான்டா, எனக்கு காசு குடுறா, நான் வந்து மேடை போடணும்டான்னு சொல்லி அராஜகம் பண்ணுவான். அங்கு போகக்கூடிய மின் இதை வந்து கொக்கி போட்டு அங்கிருந்து மின்சாரத்தை திருடுவான். இது எதுவுமே இல்லாமல் ஒரு மாற்று புரட்சியை இந்த மண்ணில விதைச்சது எங்க அண்ணன் சீமான் அவர்கள். இவர் ஏதோ பெரியாருங்கிறாங்க, இவர் கட்சியில க கலைஞர் இருந்தாரு, அதெல்லாம் பண்றாரு. அதை விட மிகப்பெரிய அளவில் சாதனைகளை செய்து கொண்டிருப்பது அண்ணன் சீமான் அவர்கள். இதை நான் வெளிப்படையா சொல்ல முடியும். ஒரு கட்சி கூட்டத்துல மது வாடை இல்லாம வெறும் புத்தகங்கள் அடிக்கிட்டு இருக்கும், புத்தகங்கள் வந்து வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த அந்த கூட்டம் முடிந்து போகும்போது எல்லா நாற்காலியும் சரியாக ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கும். அங்குள்ள குப்பைகள் அள்ளப்படும், சரியாக இடத்தில் கொண்டு போய் அதை வந்து துப்புரவு பணியாளர்கிட்ட கொடுத்து சரியாக அதை வந்து டிஸ்போஸ் செஞ்சிருவாங்க. அப்ப ஒரு மேடை இருந்த சுவடே இல்லாமல் அது எல்லாம் சரியாக செய்யப்பட்டு அந்த அந்த நிகழ்வு சரியாக ஒழுங்காக எந்த இடத்துலையும் போய் போய் இந்த கரண்ட் திருடுறது, அங்க இருக்கிற போக்குவரத்துக்கு இடையூறு பண்றது, இந்த எதுவுமே இல்லாமல் ஒரு கூட்டம் நடத்துறது என்றால் அது NaamTamilarKatchiயின் கூட்டம் தான். அப்ப இப்பேற்பட்ட ஒரு இடத்துல இந்த கட்சியை தொடர்ச்சியாக அவதூறு சொல்லிக்கொண்டே எல்லா மக்களிடம் போய் இவர் ஜெயலலிதா பார்த்து விட்டார், இவர் ஸ்டாலினை பார்த்து விட்டார், இவர் வந்து பிஜேபி B Team, இவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர், இவர் வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர், இவர் வந்து மாற்று மொழி பேசுறவர்களுக்கு எதிரானவர், இப்படி தொடர்ச்சியாக பொய்யான பரப்புரைகளை செய்து கொண்டே இருக்கிறார். அப்ப அந்த மக்கள் இருக்காங்கல்ல, அந்த சமூக மக்கள்கிட்ட ஒரு பெரிய கொந்தளிப்பு இருக்கு. ஏன் இப்படி ஒரு ஒரு உண்மையான ஒரு நேசிக்கக்கூடிய தலைவராக இந்த மண்ணை, மக்களை, இந்த ஒட்டுமொத்த நிலப்பரப்பிலையும் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்குமான ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிற அண்ணன் சீமான் அவர்களை ஏன் இப்படி தவறுதலாக சித்தரிக்கப்பட்டு இப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஆதங்கம் அந்தந்த சமூகத்துல இல்ல மக்களுக்கே ஏற்படுது. அப்ப இவர்களெல்லாம் தொடர்ச்சியா அண்ணனோட பேசுறாங்க, அண்ணன் இந்த மாதிரி எங்க சமூகத்துல இப்படி பேசுறாங்களேன்னு, எங்கள்கிட்ட இந்த மாதிரி ஒரு தப்பான காணொலிகளை பரப்பிக்கிட்டே இருக்காங்கண்ணே, நீங்க அப்ப பேசுனது இப்ப பேசுனது வெட்டி ஒட்டி இவரெல்லாம் சாத்தானுங்கள் நீங்க சொல்லிட்டீங்கன்னு சொல்றாங்கண்ணே அப்படின்னா அதுக்கான விளக்கத்தை அண்ணன் தொடர்ச்சியா எல்லாத்தையும் கொடுத்துட்டார். ஆனால் அந்த ஒட்டுமொத்த மக்களும் அவர்களுக்குள்ள கேள்விகளை நேரடியாக கேட்டு பெற்று அதுக்கான விடைகளை பெறணுங்கிற ஒரு தருணமாக தான் இது எல்லாம் தொடர்ச்சியாக அண்ணன் அவர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் செய்யறார். இது நாங்கள் ஏற்பாடு செய்த கூட்டமோ இல்லை நாங்கள் இதற்காக செய்யக்கூடாது, நாங்கள் என்றுமே அவர்கள் கூட தான் நிற்கிறோம், அவர்களுக்கானவர்களாக தான் நிற்கிறோம். எல்லா சமூகத்திலும் எல்லா மக்களும் ஒன்றா வாழ வேண்டும், நாங்கள் மட்டும் இந்த மண்ணை ஆண்டால் தான் இதெல்லாம் சாத்தியமாகும்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இதை தெளிவுபடுத்த வேண்டிய இடத்துல அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் இருப்பதால் தான் தொடர்ச்சியாக இவர்களை சந்தித்து இவர்களிடம் இருக்கிற குறைகளை, இவர்கள் என்னவெல்லாம் ஆதங்கத்தை இருக்கிறார்கள், என்னவெல்லாம் தவறாக அண்ணன் அவர்களை இப்ப இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா, ஒரு ஜமாத்தா இருக்கட்டும், ஒரு கிறிஸ்தவ ஆலயங்களா இருக்கட்டும், அங்குள்ள மதமார்களா இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் வந்து ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு கூட்டம், ஒரு குரூப்பா இருக்காங்க. அப்ப அவர்களை இவர்கள் எளிதாக மடைமாற்றி விடுவார்கள். அங்க போய் நேரா அவங்க பாதிரியாரை பேசி, அங்க உள்ள குருமார்கள்ட்ட பேசி, அவர்களை ஏதாவது மூளை செலவை செய்து அவர்கள் வந்து இதுக்கான தவறான ஒரு இதை கொடுத்து விட்டு, நாங்கள் தான் உங்களுக்கானவர்கள், நாங்கள் தான் உன்னை பாதுகாப்போம், பாருங்க எங்கள்கிட்ட நீங்க இல்லைன்னா ஆர்எஸ்எஸ் வந்துடும், பிஜேபி வந்துருவான், அடிச்சிருவான், உடைச்சிருவான்னு சொல்லி தவறா சொல்லி சொல்லியே இதற்கெல்லாம் நீங்க வந்து துணை போகாம இருக்கணும் அப்படின்னா யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்லணும், திமுக ஓட்டு போடணும்னு சொல்லணும். ஆனா இவர்கள் என்ன சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியே இந்த வேலையை செஞ்சுட்டே இருந்தாங்க. அப்ப இதெல்லாம் மாற்றும் விதமாக இன்னைக்கு ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கு. அதன் தொடர்ச்சியாக தான் அண்ணன் அவர்கள் இந்த சந்திப்பு நடத்திக்கிட்டு இருக்காரு.
கோவிலம்பாக்கம் ஏரியில சுகாதாரமற்ற நீரை வந்து விநியோகம் செய்யறாங்கன்னு ஒரு கருத்தை முன் வச்சிருக்கீங்க. எந்த கரு எதனுடைய அடிப்படையில அதை முன் வச்சிருக்கீங்க?
இப்ப தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து எப்போதுமே இந்த இந்த Chennai மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய தட்டுப்பாடா இருக்கிறது குடிநீர் தட்டுப்பாடு. இதற்கான எந்த அம்மா ஜெயலலிதா இருக்கும்போது வீராணம் ஏரியிலிருந்து தண்ணீர் வரப்பட்டது, அப்புறம் பூண்டி ஏரியிலிருந்து தண்ணீர் கொடுக்க எடுத்துட்டு வரப்பட்டது. இதெல்லாம் பற்றாக்குறையாக போதாக்குறையாக இருக்கிறனால் இங்கு உள்ள அருகில் இருக்கக்கூடிய எல்லா ஏரிகளிலிருந்தும் இவர்கள் வந்து தனியார் மூலியமாக லாரிகளை வைத்து கொண்டு வந்து விநியோகம் செஞ்சு கொண்டிருக்காங்க. அதில் மிகப்பெரிய ஒரு அரக்கனாக இருக்கக்கூடியது, அரக்க இதாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த தனியார் லாரிகள். அதை தலைவராக இருக்கக்கூடிய நிஜலிங்கம் என்பவர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த லாரிகள் எல்லாத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு இவங்க சொல்றதுதான் இங்க இங்க நிழல் அரசாங்கம் நடத்தி கொண்டு போகுது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த நிஜலிங்கம் என்பவர் தான். அப்ப என்ன பண்றாங்கன்னா இங்க உள்ள அதிகாரிகள் எல்லாத்துக்கும் கைவிட்டு கொடுத்துடுறது. கொடுத்துட்டு எங்கெங்கெல்லாம் ஏரிகள் பக்கத்துல இருக்கோ அங்கெல்லாம் அது தண்ணி சுகாதாரமா இருக்குதோ, அந்த தண்ணி வந்து மக்கள் பயன்படுத்தக்கூடிய அதை பத்திலாம் அவங்களுக்கு கவலை இல்லை. வந்தா அங்க வந்து டேங்க் நிரப்பிடுவாங்க. அது சாக்கடை கலந்த நீரா இருக்கலாம், எதா இருந்தாலும். ஏன்னா இங்க இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களாம் அது எங்க இருந்து வருதுன்னே தெரியாது. அந்த தண்ணி எங்க இருந்து இரவு காலையில பாத்தீங்கன்னா டேங்க் இருக்கிற சம்பில் நிரப்பிட்டு போயிடுவாங்க. அது பத்து பத்து லாரி லோடு வந்திருந்தாலும் அதை போய் யாரும் எட்டி பார்க்க போற கிடையாது, அதை போய் டெஸ்ட் பண்ணி பார்க்க போற கிடையாது. அவங்களுக்கு தேவை தண்ணீர், பைப்பை திறந்தா தண்ணி வரணும். அப்ப இந்த தண்ணியை எந்த இடத்துல இருந்து வர்றாங்கன்னு நம்ம போய் உற்று பார்த்தா அது வந்து மிக மோசமான ஒரு நிலைமையில சாக்கடைகள் கலந்து கழிவுகள் கலந்து அந்த நீருக்கு நடுவுல குழாய்களை போட்டு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு தூரத்துக்கு எல்லாம் குழாய்களாகவே இருக்கு. ஒரு பாம்பு எப்படி நல்லா நெளிஞ்சுக்கிட்டு இருக்கும் அந்த மாதிரி அந்த ஏரி ஃபுல்லா வெறும் குழாய்களாகவே போடப்பட்டு பைப்புகளாக போடப்பட்டு அதில் பல ஓட்டைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் அந்த சாக்கடை தண்ணி எல்லாம் கல அங்க இருக்கிற அங்க வேலை பார்க்குற அங்க இருக்கிற வாகன ஓட்டுநர் அவர் திறந்து அதுல இருந்து குளிக்க கூட மாட்டார். எந்த தண்ணிய அந்த லாரி தண்ணியில இருந்து அந்த தண்ணியை திறந்து அதுல இருந்து குளிக்கிறதுக்கே யோசிக்கிறாரு. ஏன்னா அப்படின்ற, ஐயா ஒரே கழிவுங்க, ஒரே நாத்தாங்க இந்த தண்ணிங்கிறார். இந்த தண்ணியை தான் Chennai க்குள்ள கொண்டு போய் கொடுக்குறாங்க. எல்லா மால்கள்ல இருந்து எல்லா அப்பார்ட்மெண்ட் அடுக்குமாடி குடியிருப்புகள்ல இருந்து எல்லாருக்கும் இந்த மாதிரி தண்ணி தான் போயிட்டு இருக்கு. இதை மட்டும் இல்ல, கோயிலம்பாக்கம், நன்மங்கலம், இது எல்லா இடத்துல இருந்தும் அப்ப என்ன பண்றாங்கன்னா, இங்க உள்ள தண்ணீர் வளத்தெல்லாம் சுரண்டி அது போட்டும் நம்ம மக்கள் தான் எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுக்குறோம். ஆனால் ஒரு சுகாதாரமற்ற நிலையில இப்படி எப்படி இந்த இந்த அரசாங்கம் அவங்களை அனுமதிக்குது? இந்த மா சுப்பிரமணியன் அவர்கள், இந்த சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள், இவருக்கு தெரியாதா அங்க நடக்கக்கூடிய இவ்வளவு அநீதிகள் தெரியாதா? இதை கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, லாரி எல்லாம் ஸ்ட்ரைக்கு, லாரி எல்லாம் ஓடாது அப்படின்றாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, இவங்க போய் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. பேச்சுவார்த்தை நடத்தி இந்த இதுல இது பண்ணிக்க, இந்த அவன் கொஞ்சம் லஞ்சத்தை கொடுப்பான். கொடுத்தோன்னா மறுபடியும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு இந்த வழியா வர மாட்டாங்க, பின் வழியா வந்து அந்த இடத்துல தண்ணீர் எடுப்பாங்க. ஸோ இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இதை வன்மையா கண்டிக்கிறோம். இது தொடருமானால் NaamTamilarKatchi மிகப்பெரிய அளவுல ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் இருக்கும். இதை தடுத்து நிறுத்துவோம்.
டிவிகே மாநாட்டுல ரேம்ப் ஒர்க் நடந்துட்டு இருக்கும் போது பவுன்சர் பவுன்சர்களால ஒரு இளைஞர் வந்து தூக்கி வீசப்பட்டாரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து? இது வழக்கு பதிவும் செஞ்சிருக்காங்க, இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லம்மா, இது வந்து ஒரு ஒரு அரசியல் படுத்தப்படாத ஒரு ஒரு சினிமா கூட்டம். இது அப்படித்தான் இருக்கும். ஒரு ரசிக மனப்பான்மையில எல்லாரும் வந்து ஆஹ் ஒரு அரசியல் பார்வையோட அவர் பேசுவதை கேட்பதற்காகவோ, அவர் என்ன கொள்கையை சொல்றாரு, என்ன அரசியல் மாற்றத்தை இவர் ஏற்படுத்த போறாரு, அவர் பேச்சை கேட்போன்னு அந்த கூட்டம்லாம் இல்லை. அது அந்த கூட்டம் வந்தது எல்லாமே விஜயை பாத்திரணும், விஜய் அவர்களை ஒரு தடவை நான் பாத்திரணும், இவ்வளவுதான் அவனோட வாழ்நாள் லட்சியமே. அங்க வந்த எல்லாருக்கும் விஜயை நான் நேர்ல பார்த்துட்டேன், விஜய் இந்த பக்கத்துல பார்த்துட்டேன், அவரை தொட்டுட்டேன், அவர் பக்கத்துல நான் செல்ஃபி எடுத்துட்டேன், இவ்வளவுதான் அவங்களுக்கு. இந்த இலக்கோடு தான் அவங்க வந்தாங்க. அதான் உண்மை. நான் அவர்களை பற்றி பரிதாபப்படுறேன். உண்மையில சொல்றேன், நம் நாட்டு இளைஞர்கள் எவ்வளவு மாற்றத்தை இன்னைக்கு வந்து சாதியா கடந்தான் தமிழை, இன்னைக்கு வந்து சினிமா முகத்துல இருந்தான், எல்லாரையும் ஒரு மாற்றி இன்னைக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பெரிய புரட்சி நடத்தியிருக்காரு. இன்னைக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணாரா தப்புடா, முத நாள் தியேட்டர்ல போகாதடா, இவருக்கு வாழ்க ஒளிக கோஷம் போடாரா, தலைவான்னு சொல்லாரான்னு இப்படி ஒரு புரட்சியை இந்த மண்ணில் ஏற்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை அரசியல் படுத்தி சாதியாக நிக்காரா, நீ சாதியாக நிக்கிறதோட சாதிக்கிறதுக்கு நின்றா, நீ வந்து சாதின்னு பார்த்து எனக்கு ஓட்டு போட்டனா அது தீட்டுடா, நீ எல்லாம் ஒரு ஒரு நீ இந்த இந்த சாதி அந்த சாதின்னு சொல்லாரா, நீ எல்லாம் தமிழர் என்ற மிகப்பெரிய ஒரு இனத்திலிருந்து வந்தவனான்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழர்களை ஒன்றிணைத்துக் கொண்டிருக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். ஒரு மாபெரும் புரட்சி அந்த மண்ணில் ஏற்படுகிறார். அப்ப இதுக்கு முற்றிலும் மாறாக ஒருத்தர் சினிமால இருந்து வந்து இவ்வளவு பெரிய கலவரம் செஞ்சு அந்த இடத்துல நீங்க போய் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அவன் வந்து பக்கத்துல நெருங்கக்கூடாங்கிறாக்க கிரீச தடவி அவனை ஏற விடாம இருக்கிறாக்க பனைமரத்துல யாராவது பனைமரத்துல ஏற ஏறக்கூடாதுங்கிறக்காக அங்க வந்து இரும்பால் தகரத்தால் செய்யப்பட்ட ஒரு இதை போட்டு அடைச்சிருக்காங்க. அதுலயும் மேலே ஏறி நிக்கிறான். அதை தாண்டி ஒருத்தன். நான் சொல்ற புரியுதா? அப்ப இவ்வளவு கோளாறுகள் அவங்க நீங்க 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 ஒரு அரசியல் மாநாடு நடத்தும் போது இதெல்லாம் நீங்க உற்று நோக்கணும். அவர்களின் அவர்களின் ஆஹ் அவர்களோட உயிர் ரொம்ப முக்கியங்க. இத்தனை பேர் உங்களை நம்பி தானே வந்திருக்கான். அப்ப அவனை நீங்க எப்படி எப்படி சரியாக நீங்க அவனை வழி நடத்தணும், எப்படி அவங்கள வந்து அவன் வந்து வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும் உங்களோட பொறுப்பு அது. ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய பொறுப்பு அது. அங்க உள்ள தொண்டர்களோட அங்க உள்ள பொறுப்பாளரோட கடமை அது. எனக்கு எப்படியா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் வருவேன், இருபது நிமிஷம் பேசுவேன். நீ எக்கேடு கெட்டு போனா என்ன, அங்க தண்ணி இருந்தா என்ன, உனக்கு நிழல் இருந்தா என்ன, நீ வெயில்ல கிடந்து சுருண்டா என்ன. இப்படி ஒரு தலைவன் இருப்பானா? யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு தலைவன் இருப்பானா? எனக்கு தேவை, நான் ஒடியாருவேன், பார்ப்பேன், மாலையை தூக்கி போடுவேன், இதை தூக்கி போடுவேன், செல்ஃபி எடுப்பேன், அது எனக்கு ஹிட்டானா போதும். நீங்க எங்க சாப்பிட்டீங்களா, நீங்க கவனமா வீடு போய் சேர்ந்தீங்களா, எதை பத்தியும் கவலைப்படாம ஒரு தலைவன் இருப்பாருன்னா அது அன்னைக்கு நடந்த மாநாட்டுல விஜய் அவர்களோட மாநாடு தான். அப்ப இதுல வந்து யாருக்கு யாருக்கு பொறுப்பு? பாக்ஸர் அவர்களெல்லாம் தூக்கி தூக்கி ஒருத்தனா போடுறான். அவன் என்ன அப்படி பண்ணிட போறான் சொல்லுங்க? அவன் தன் தலைவனை பார்க்க பக்கத்துல வர்றான், அவன் என்ன அப்படி த இதா பண்ணிட போறான்னு சொல்லி நீ வந்து அவனை தடுத்திருக்கலாம், அவனை வர முடியாம தடுத்திருக்கலாம். சரி, இவ்வளவு கூட்டம் வருது அப்படின்னா நீங்க அந்த இடத்துல வந்து ரொம்ப கவனமா இருந்திருக்கலாம். அதை தாண்டி நீங்க அவர்களை எப்படி மிக மோசமான நிலையில அவங்களை வந்து தூக்கி எறிஞ்சதெல்லாம் பார்க்கும்போது காட்டின காட்சிகள் ரொம்ப குறைவு. ஆனால் இதை விட மிக மோசமாக அவர் பேசிக்கொண்டு போது நடந்த விஷயங்களா இருக்கு. அது எந்த தொலைக்காட்சியில எதுலையுமே வரல. எல்லாரும் ஓடுறாங்க பதட்டப்பட்டு. ஏன்னா ஒட்டுமொத்த கூட்டமும் நேரா அடிச்சு வருது. இவங்க பின்னாடி நிக்கிறவங்களாம் பதத்தோட நின்றுப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப இதை தாண்டிய விஷயங்கள் அங்க நடந்தது. ஒட்டுமொத்தமாக அந்த கம்பிகள் போட்டப்பட்டு தடுப்புகள் போட்டப்பட்டு எல்லாமே கீழே விழுந்தது. அதுல குழந்தைகள் இருந்தாங்க, பெண்கள் இருந்தாங்க. இவர்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய இடருக்கு ஆளானாங்க. பல பேருக்கு அடிபட்டிருக்கு, காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அதெல்லாம் பேசப்படாம இருந்துச்சு. இதெல்லாம் வெளியில இருந்து பேசல. இதை விட மோசமான நிலைமையில அங்க நடந்திருக்கு. பல பேர் மூணு நாலு மூணு பேருக்கு மேல உயிரிழந்திருக்காங்க அந்த நிகழ்வுல. ஒருத்தருக்கு வந்து கை முறிஞ்சிருக்கு. அப்ப அந்த அம்மா என்ன சொல்லுது, வழக்குகளே போடுறாங்க. அப்ப இதுக்கு வழக்கு போடாம எப்படி நீங்க வந்து இது பண்ண முடியும் சொல்லுங்க? அப்ப நீங்கள் வந்து தார்மீக பொறுப்பேற்று இதற்காக நீங்க மன்னிப்பு கேட்கணும். இந்த மாதிரி நடக்க இனிமே ஒரு ஒரு முறை நடக்காது அப்படின்னு நீங்கள் அவர் நேரடியாக போயிட்டு அவர்களோட சந்தித்து இனி ஒரு முறை இது மாதிரி நடக்காது, எங்கள் கூட்டத்தில் நடக்காங்கிற மன்னிப்பை நீங்க கோர வேண்டுமே தவிர இதை எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்ல, பவுன்சர் பண்ணிட்டாரு அதனால அவர் மேல நான் வழ நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லக்கூடாது. நீங்கள் சொல்வதை தான் அவர் செய்ய போறோம். ஒரு கூட்டத்துல நீங்கள் என்ன நடந்துக்கிறீங்களோ அது மாதிரி தான் நடக்க போறோம். அந்த இடத்துல எந்த இடத்துலயுமே ஒழுக்கமே இல்லையேங்க. ஒட்டுமொத்த சேர்களும் உடைக்கப்பட்டிருக்கு, இத்தனை கலவரங்கள் நடந்திருக்கு. நீங்கள் சரியாக அதை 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 அவங்க ஒரு தலைவனாக நின்று அதை வந்து வழி நடத்தலைங்கிறதான் மிகப்பெரிய குறை.
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி.